ஹரே ஸ்ரீனிவாசா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட துளிகள் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரிலோச்சன யோகம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த யோகம் அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்க ஒருவருக்கு ஒருவர் வந்து திரிகோணத்தில் இருந்தாங்க அப்படின்னா இந்த யோகம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு அமையும். இந்த மாதிரி ஒரு யோகம் அமைஞ்சால் ஜாதகர் எப்படி இருப்பாருன்னா, முக்காலத்தையும் வந்து அவரால் உணர முடியும். இப் முதல்ல என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு, இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை அவரால் கண்டிப்பாக சீக்கிரமாகவே யூகிக்க முடியும். ரொம்ப நல்ல வித்வானாக இருப்பாங்க. இப்போ பத்து பேர் இருக்கிற ஒரு இடத்துல அவர் சபையில் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பேச்சுக்கான வேல்யூ அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? எல்லா வித தியாகத்தையும் வந்து உடன் பிறந்தவர்களுக்காக செய்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. இதை வந்து பல நூட்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதுரிய யோகம் அப்படிங்கிறது வந்து சூரியன் வந்து மேஷம், சிம்மம், தனுசுல இருந்து இந்த திரிலோச்சன யோகம் இருந்தால் அப்போ அதோட பேரை வந்து மாதுரிய யோகம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சந்திரன் வந்து ரிஷபம், கன்னி, மக்கரத்தில் இருந்து இந்த யோகம் ஏற்பட்டிருந்தால், சூரியன் செவ்வாய் திரிகோணத்தில் இருந்து இந்த யோகம் ஏற்பட்டால் அதோட பேரை வந்து விதுர யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவ்வாய் வந்து மிதுனம், துலாம், கும்பத்தில் இருந்து அவங்களுக்கு திரிகோணத்தில் சூரியன் சந்திரன் இருக்கும்போது பரமபத யோகம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நன்றி.